இந்திய நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட காற்று தர குறியீடு ஆய்வில் மாசுபடாத காற்றை கொண்ட நகரமாக திருநெல்வேலி முதலிடம் பெற்றுள்ளது. இந்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த சான்றிதழை வெளியிட்டுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்தியா முழுவதும் உள்ள 290 நகரங்களில் சுமார் 600 கண்காணிப்பு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தை பொறுத்த அளவு 26 நகரங்களில் 36 கண்காணிப்பு மையங்கள் உள்ளன. இந்த மையங்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டதில் சமீபத்திய காற்றுத்தர குறியீட்டு தரவை வெளியிட்டுள்ளது. இதில் இந்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்திய நகரங்களில் மிகச்சிறந்த காற்றின் தரம் இருக்கும் நகரமாக திருநெல்வேலி திகழ்கிறது என்றும், இந்தியாவில் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி முதலிடத்திலும், அருணாச்சல பிரதேசத்தின் நாகர் லகுன் இரண்டாவது இடத்தையும், கர்நாடகாவின் மடிக்கேரி பகுதி மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் ஐந்தாவது இடத்தில் இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. காற்றின் தரம் மிக மிக மோசமாக இருக்கும் நகரங்களில் முதலிடத்தை இந்திய தலைநகரான புதுதில்லி பிடித்துள்ளது. மோசமான காற்று தரமுள்ள இரண்டாவது இடமாக உத்தரப்பிரதேசத்தின் காசியாபாத்தும், மூன்றாவது இடத்தினை மேகாலயாவின் பிரின்ஹேட் நகரமும் பிடித்துள்ளன. சண்டிகர், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகியவை காற்றின் தரம் மோசமாக உள்ள முதல் 10 மாநில பட்டியலில் இடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.